தமிழும் சரஸ்வதியும் serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். பரம வந்து அர்ஜுன் கூட இடத்துக்கு போகிறாங்க. அர்ஜுன் கூட இடத்துக்கு போயிட்டு அங்கே போயிட்டு அர்ஜுன் வந்து, மாப்பிள்ள நம்ம நினச்சதை விட கேஸ் எல்லாம் சப்புன்னு போகிற மாதிரி தான் இருக்குன்னு சொன்னதும், என்ன மாமா சொல்கிறீங்க, அப்போ ராகினி ரியாக்ட் பண்ணலையான்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இல்லைப்பா, அதுக்கு முன்னாடி இருந்த மாதிரியெல்லாம் இல்லை, அதுக்கு முன்னாடி கூட அவங்க இப்படி தான் கடத்துவாங்கன்னு பிளான் தெரிஞ்சு அதுக்கேற்ற மாதிரி நம்ம எல்லா பிளானும் போட்டோம். ஆனால் இப்போ வந்து ராகினி ரொம்பவே நம்பிக்கையாக உன்னுடைய அண்ணன் இதை பண்ணியிருக்க மாட்டாங்கன்ற அளவுக்கு நம்பிக்கையாக இருக்கா, எனக்கும் என்ன பண்ணுறதுனே தெரியலன்றாங்க. இப்போதானே மாமா ஆட்டம் ஆரம்பிச்சிருக்கோம், போக போக எல்லாமே தெரிய வரும், விடுங்க பார்த்துக்கலான்னு சொன்னதும், சரி மாப்பிள்ள இது எப்படி ஒர்க் அவுட் ஆகும்னு நினைக்கிறேன், ராகினி கண்டிப்பாக என் மேலே அந்த அளவுக்கு அன்பு பாசம் வச்சிருக்கா, அவளை வந்து அவங்களுடைய அண்ணன் வந்து கடத்திருக்கான்ற விஷயம் தெரிஞ்சா அடுத்த நிமிஷமே அவள் எனக்காக வந்து நிற்பான், அதில் எனக்கு நம்பிக்கை இருக்குன்னு பேசினதும், போதும் அர்ஜுன் நிறுத்துங்க, எவ்வளோ தைரியம் இருந்தால் நீங்கள் இப்படி பேசுவீங்க, உங்களுக்கு எவ்வளோ தைரியம் இருந்தால் நீங்கள் இப்படியெல்லாம் பண்ணுவீங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்பவே கோவப்பட்டு பேசினது ராகினி பார்த்து அர்ஜுன் பயங்கர ஷாக் ஆகுறாங்க. அதோட இந்த பிரேமவை முடிச்சிருக்காங்க.